டெல்லியில் போராடி வரும் தமிழக விவசாயிகளுக்கு ஆதரவு தெரிவித்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் போராட்டங்கள் வலுத்து வருகின்றன. சென்னையில் தமிழர் எழுச்சி இயக்கம் சார்பில் முப்பதுக்கும் மேற்பட்டோர் மத்திய அரசை கண்டித்து தலைமை தபால் அலுவலகத்தை முற்றுகையிட முயன்றனர். பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு தமிழக விவசாயிகளை அடிமைச் சங்கிலியால் பிணைத்துள்ளதாக குற்றஞ்சாட்டிய அவர்கள் அதனை குறிக்கும் விதமாக சங்கிலியால் பிணைத்துக் கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இந்திய அரசு மாற்றாந்தாய் மனப்பான்மையாக விவசாயிகளை புறக்கணித்து ஹைட்ரோ கார்பன் திட்டங்களை தமிழ்நாட்டிலே திணித்து தமிழ்நாட்டை பாலைவனமாக மாற்றிக்கொண்டிருக்கிறது. இந்திய அரசின் இரண்டாம் தமிழ்நா தமிழர்களை இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றிக்கொண்டிருக்கிற இந்த போக்கை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம்.
சென்னை கோயம்பேட்டில் மாணவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். விவசாயிகளின் போராட்டத்தை கண்டுகொள்ளாமல் இருக்கும் மத்திய அரசை கண்டித்து கோயம்பேடு பேருந்து நிலையம் முன்பு பேரணியாக வந்த மாணவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். புதுச்சேரி ஆட்டோ தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி தலைமை தபால் நிலையம் முன்பு கூடிய அவர்கள் நெற்கதிரை ஏந்தியும் காய்கறிகளை ஆபரணமாக அணிந்தும் மத்திய அரசுக்கு எதிராக முழக்கமிட்டனர்.
அனைவருக்கும்
சேலம் மாவட்டம் செந்தாரப்பட்டியில் அரை நிர்வாணத்தோடு தட்டு ஏந்தி பிச்சை எடுத்து விவசாயிகள் நூதன முறையில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தேசிய வங்கிகளில் விவசாயிகள் வாங்கிய கடனை ரத்து செய்ய வேண்டும் என்றும் டெல்லியில் போராடும் தமிழக விவசாயிகளை அழைத்து பேச வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தினர். உடனடியாக காவேரி நதிநீர் ஆணையம் அமைக்க வேண்டும் என்றும் போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் வலியுறுத்தினர்.
அனைவருக்கும்.
டெல்லியில ஐயா கண்ணு தலைமையில தமிழ்நாடு விவசாயிகள் முப்பத்தி ரெண்டு நாட்களாக பட்டினியும் பசியுமாக எலிக்கறி தின்று, பாம்பு கறி தின்று, மண்சோர் தின்று, தெருவில் உருண்டு, மீசை எடுத்துக்கொண்டு, மொட்டை அடித்துக்கொண்டு ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம் இல்லை முப்பத்தி ரெண்டு நாளா. ஆனா இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். மோடி அரசாங்கம் கூப்பிட்டு பேசணும். இல்லைன்னா இந்த ஆர்ப்பாட்டம் டெல்லியில மட்டும் இல்ல, இது தமிழ்நாடு பூரா தொடரும்.
டெல்லியில் போராட்டம் நடத்தி வரும் தமிழக விவசாயிகளுக்கு ஆதரவு தெரிவித்து புதுச்சேரியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் ஒருநாள் அடையாள பட்டினி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசு உடனடியாக விவசாயிகளை அழைத்து பேசி அவர்களின் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர்.